இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இயற்கையிலேயே ராஜா, தைரியமானவங்க அவங்க தான் சிம்மம். ஸோ இந்த சிம்மத்துக்கு இந்த 2025ஓட கடைசி 30 நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துக்கலாம், சரிங்களா? சிம்மம் எவ்வளோ அடித்தாலும் நம்ம நெஞ்சை நிமித்தி நிற்போம், அதுதான் சிம்மம். நான் இந்த வருஷம்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் இப்போ இந்த குருவெலாம் நிறைய வீடு மாறுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, சரிங்களா? இப்போ என்னென்னலாம் நல்ல விஷயம், எது எதெல்லாம் ஜாகிரதையாக இருக்கணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். இப்போ ஓவராலாகவே நம்ம வந்து இப்போ கடந்த மாதங்களாகவே நம்ம சொல்லிட்டு வர்றது என்னென்னா, சிம்மத்தில் வந்து சனி பகவானும் பார்க்குறாரு, கேதுவும் இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பங்கள்லாம் நிறைய இருந்திருக்கும், நிறைய டஃப்பான டிசிஷன்ஸ் இருந்திருக்கும், சரிங்களா? அதுக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் ஒவ்வொரு மாதமும் நம்ம ராசி பலனில் சொல்கிறோம், இதுலேயும் சொல்லுவோம், நீங்கள் ஃபுல்லாக கவனிச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு மெயினாக இருக்க வேண்டியது, நீங்கள் அமைதியாக இருந்து யோசிச்சாலே ஜெயிச்சிடலாம். ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால அவர் வந்து மைண்டில் தான் கையை வைப்பார், மனக்குழப்பங்களை தான் கொடுப்பார். அதை ஸ்டெடியாக இருந்து என்ன பேசணுன்றதை கவனித்து பேசுனீங்கன்னா நீங்கள் வின்னர். இது ஒன்று. செகண்டு, தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்ருக்கார். அப்போது பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவுகள் அதிகமாக வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலியில் லைட்டாக சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் ஒரு வருஷமாக எப்படி போயிட்டுருக்குன்னு நிறைய டிஸ்டர்பன்ஸ்கள் வந்துட்டுருக்கோம். ஓகே, இது வருது, இதை எப்படி நான் சரி பண்ண போகிறேன்றதை நம்ம பார்க்கணும். அதுக்கான ரெமடிஸ் எல்லாமே சொல்லுவோம். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வாங்க. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, 3ஆம் வீடு காம்படிஷன், இதுலலாம் நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ நான் ஒரு ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன். சிம்ம ராசிக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்லாம், கவர்மெண்ட் ஜாபோ கவர்மெண்ட் சம்மந்தமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறேன் சார், நான் ஒரு டெண்டருக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார், கவர்மெண்ட் டெண்டர் ஒன்று, இந்த மாதிரிலாம் விஷயங்கள். பிஸ்னஸ் மேன் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த காம்படிஷனில் போகிறவங்களுக்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காம்படிஷன் நீங்கள் தாராளமாக இறங்கி செய்யலாம், சரிங்களா? இது ஒன்று. அடுத்து 4ஆம் வீடு, இந்த வண்டி வாகனம்லாம் ஒரு சின்ன சின்ன மக்கர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ஏதாவது ரிப்பேர் ஆகுறதோ, எங்கேயாவது போய் இடிக்கிறதோ, இல்லை தொடர்ந்து செலவு வைக்கிறதோ, இதெல்லாம் வந்திருக்கும். வீட்டில் எதனா மெயின்டெனன்ஸ் செலவு வந்திருக்கும், வண்டியில் நிறைய செலவு வந்திருக்கும். அம்மா கிட்ட, அம்மா ஸ்தானத்தில் இருக்க பெரியவங்க கிட்ட நம்ம டக்கு டக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் வாக்குவாதம் பண்ணியிருப்போம். இதெல்லாம் ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுன்னு தெரியாது. அது எல்லாமே இப்போ ரெடியூஸ் ஆகுங்க. டிசம்பர் 17க்கு அப்புறம்லாம் சூரியன் செவ்வாய் வந்து வேறு வீட்டுக்கு மூவ் ஆகுறாரு. ஸோ அது வந்து அப்படியே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பிரச்சனை இந்த செலவுகள் நிறைய பண்ணியிருப்பீங்க, வண்டிக்கு, வீடு மெயின்டெனன்ஸ்லாம், அதெல்லாம் கம்மியாகிற வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா, உங்கள் கோவத்தை பசங்க மேலே காட்டியிருப்பீங்க. வெளியே இருக்க டென்ஷன், ஆஃபீஸ் டென்ஷன், வீட்டில் இருக்க டென்ஷன் எல்லாத்தையும் குழந்தைங்க மேலே காட்டியிருப்பீங்க. அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குழந்தைங்க தப்பு இல்லை, நம்ம கிரகநிலை சரியில்லை, அதனால் அந்த கோபம் வருது. திருப்பியும் சொல்கிறது, அமைதியாக உக்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது உங்களுக்கு. சரியா? அதுவும் இப்போ வந்து கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் இதெல்லாம் வரும்போது உங்கள் சிம்மராசிக்கெலாம் ஒன்றும் மனசு வந்து ரொம்ப அலப்பாயும். நீங்கள் வந்து எவ்வளவு மெடிடேஷன், எவ்வளோக்கு எவ்வளவு கோவிலுக்கு போகிறீங்களோ, முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கு போகிறீங்களோ, சிவபெருமான், சத்யநாராயணர் வழிபாடு இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டெபிளைஸ் ஆவீங்க. சரியா? இன்னொரு நல்ல விஷயம், உங்களுக்கு வந்து இந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகும். உடம்புல வந்து கொஞ்சம் நோய் நொடிகள் இருந்தாலும் சின்ன சின்ன ட்ரபிள்ஸ்லாம் நிறைய வந்திருக்கோங்க. ஆக்சுவலாக எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு நிறைய ட்ரபிள்ஸ் வந்திருக்கும். இந்த நோய் நொடிகள் விஷயமா இருக்க ட்ரபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து நிறைய சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் சரியாகும். சரியாகிறதுக்கு அது ஏன்னா இப்போ குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு, அதனால் அதெல்லாம் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கடன் விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது அந்த பணம்ன்ற விஷயத்த ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. வர பணம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். கடன் நீங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லை கடன் நீங்கள் வாங்கினாலும் சரி, ஜாகிரதையாக வாங்குங்க. ஏன்னா இப்போ இந்த நியூ இயர் டைமுக்கு, கிறிஸ்மஸ் டைமுக்கு நிறைய இடத்துல லோன் கொடுப்பாங்க. லோன் ஆஃபர், லோன் ஆஃபர்னு கொடுத்துட்ருப்பாங்க. ஜாகிரதையாக இது எனக்கு தேவையான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டான செலவு இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. எனக்கு எடுத்துகிட்டு அப்புறம் டக்குன்னு செலவாயிடும். இன்னொன்று, எல்லாத்தையுமே டாக்குமெண்டேஷன் வைங்க. நீங்கள் கடன் கொடுத்தாலும் சரி, வாங்கினாலும் சரி, ஏதோ ஒரு ஜிபேவாவது ஒரு டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் தான் நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. அது வந்து ஒரு ரொம்ப நல்லது. குருமார்களை போய் பாருங்கள். உங்கள் குருமார்கள், அதாவது இப்போ ஒரு ஜோதிடர் இல்லை தாடி வச்ச ஒரு சாமியார் மட்டும் குருமார்கள் கிடையாது. உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாருமே குருமார்கள். உங்கள் மேனேஜர் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு நல்லது சொல்கிறாருன்னா அவங்களும் ஒரு குருமார்கள் தான். உங்கள் ஃப்ரெண்டு, கூட இருக்க ஃப்ரெண்டு எப்போவுமே உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயமே நல்லா உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டே போயிருக்காங்கன்னா அவனும் ஒரு குருமார் தான். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ், வாத்தியார், மேனேஜர்ஸ் இந்த வருஷத்தில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே போய் ஒரு thank you சொல்லுங்கள். அடுத்து யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண போகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் போயிட்டு ஒரு thank you சொல்லுங்கள். நேரில் சொன்னீங்கன்னா ஒன்றும் சூப்பர், இல்லைன்னா ஒரு வீடியோ காலாவது பண்ணி பேசுங்க, ரொம்ப நல்லது. சரி, வேலை, ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸ் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலலாம் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் இருக்கும்.
அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். குலதெய்வம் கோவில் நீங்கள் போகிறது வந்து ரொம்ப நல்லது. சிவன் வழிபாடு, சத்யநாராயணா வழிபாடு ரொம்ப நல்லது. ஒரு சாமி எனக்கு சொல்லுங்கள் சார், எனக்கு இவரை பிடிச்சா எனக்கு எல்லாம் சரியாகும்னா லட்சுமி நரசிம்மர். இப்போ இருக்கிற உங்கள் சுச்சுவேஷனுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போய் வேண்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எதனா இன்வெஸ்ட் பண்ணால் பண்ணீங்கன்னா அதில் ப்ராஃபிட்லாம் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது. இருக்கும் போதே எடுத்துருங்க, வெளியே எடுத்துறது நல்லது. ஆனால் உங்களுக்கு சுப செலவில் போட்டால் தான் நல்லது. ஏன்னா எடுத்துட்டிங்கன்னா செலவாயிடும். உங்களுக்கு சுப செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சுப செலவில் போட்டுட்டிங்கன்னா உங்கள் பணம் வந்து ஒரு சேஃப் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டியது பணம் விஷயம், குடும்பத்தில் இருக்க சந்தோஷத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் இறங்கி ஜெயிக்க போகிறது வேலை சம்மந்தமாக, பிஸ்னஸ் சம்மந்தமாகலாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நிறைய கற்றுன்னு இருந்திருப்பீங்க. அடுத்த வருஷம்லாம் உங்களுக்கு நல்லா உங்களை ஏற்றி விடுறதுக்கு, ஒரு நல்ல விஷயத்தில் உங்களை ஏணி மாதிரி ஏற்றி விடுறதுக்கு நிறைய விஷயம் வரப்போகுது. சரிங்களா? ஸோ நம்ம சொன்னது தான், இந்த தெய்வ வழிபாடுங்களை கரெக்டாக நம்ம சொன்ன நேரத்தில் வழிபடுங்க. உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.